வணக்கம். ஜீரக கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு காபடி வந்து அரிசி எடுத்துருக்கோம். இதுக்கு க்ளீனாக பச்சை அரிசி கழுவிட்டு குக்கரில் போட்டுடலாம். 4 தண்ணி வைக்கலாம். 4 வச்சாச்சு. பச்சை அரிசி ஒரு காபடி அரிசி போட்டாச்சு. இப்போ அப்படியே குக்கரை அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு ஜீரகம் போட்டாச்சு. இல்லை அப்படியே குக்கரை மூடிடலாம். இப்போது அப்படியே குக்கர் மூடிடலாம். இப்போது 5 நிமிஷத்தில் ஹெல்த்தியான ஜீரக கஞ்சி ரெடி ஆகிடும். ஓகேங்களா? 4 விசில் வேக விட்டு எடுத்துடலாம். கஞ்சின்றதால் 4 விசில், நம்ம சாதமாக இருந்தால் 2 விசில் போதுமாக இருக்கும். 4 விசில் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு 2 விசில் போயிடுச்சு. வர 4வது விசில். அப்படியே குக்கர் திறந்துடலாம். கஞ்சி ரெடி ஆகிட்டு இருக்கோம். கஞ்சி சூப்பர் ரெடி ஆகிடுது பாருங்கள். கஞ்சி பார்த்து கரெக்டாக வந்திருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி பார்த்து வச்சிங்கன்னா ஜீரகம் உப்பு அவ்வளோதாங்க. சூப்பராக அந்த பச்சரிசி கஞ்சி செஞ்சிங்கன்னா அருமையான டேஸ்ட் இருக்கும். அப்படியே சாப்பிட்றலாம் இப்போ. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இந்த ஜீரகத்தில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அதனால இந்த அடிக்கடி இந்த ஜீரக கஞ்சி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுவோம் ஓகே தான், 2 நாள் சாப்பிட ஓகே தான். அதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த பெனிஃபிட்ஸ், இந்த ஜீரகம் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த லிஸ்ட் கூட சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கஞ்சி அப்படியே ஒரு காலத்துக்கு கஞ்சி சாப்பிட்றலாம். இப்போ ஹெல்த்தியான சட்னி ஜீரக கஞ்சி, பச்சரிசி ஜீரக கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா வல்லாரை, அது கெசது ரெண்டுன்னு சொல்லுவாங்க காணால, அது தமிழில் எனக்கு பேர் என்னன்னு தெரியல. ரெண்டுமே வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நமக்கு. அந்த சட்னி இந்த துவையல் சூப்பர் அருமையான டேஸ்ட்டில் புளிப்பு காரம் உப்பு எல்லாம் கரெக்டான பொருள் நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ தான் அது. அந்த வீடியோ கூட 1000 பேர் பார்த்துருக்காங்க. அந்த ஊறுகாய் தான் இது. அதோட இந்த ஜீரகத்துலையும் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த வீடியோ கூடவே அந்த ஜீரகத்தை வந்து அந்த பெனிஃபிட்ஸ் என்னான்றதை வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜீரகத்தில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாரத்துக்கு 2 டைம் குடிச்சாலும் போதும், ஒரு டைம் குடிச்சாலும் போதும். நாங்கள் அடிக்கடி இந்த ஜீரக கஞ்சி செஞ்சுருவோம். அதை ஒரு காப்படி அரிசி போட்டால் போதுங்க. ஒரு 4லேருந்து 6 அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 4 விசில் வேக வச்சுட்டு எடுத்திங்கன்னா உப்பு போட்டு ஒன்றில் ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, உப்பு ஒரு டீஸ்பூன், அவ்வளோதாங்க. 4 தண்ணி ஊற்றுங்க, இல்லை ஒரு 6 கூட தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா 4 விசில் விட்டு ஜீரக கஞ்சி எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்கம் இந்த ஜீரகத்தில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே போல் இந்த ஊறுகாயிலையும் அவ்வளோதான். வல்லாரை கீரை, அது வந்து கெசரதண்டு, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு துவையல் செஞ்சுருக்கோம். இதில் வந்து பெனிஃபிட்ஸ் எக்கமாக இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டலாம். நமக்கு உடம்புக்கு தேவையான அத்தனை சத்தும் இதில் இருக்குது. அப்படியே பாருங்க, கட்டிங் சூப்பரான பதத்தில் கஞ்சி ரெடி பண்ணிட்டுருக்கோம். அப்படியே சாப்பிடலாம். ஓகேங்களா?